இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சுவிஸில் இருக்கிற அம்மா வந்து எங்கள்கிட்ட பொருட்கள் கேட்டிருக்கிறா. வாங்க நாங்கள் என்னென்ன பொருள்கள்னு பார்ப்போம். மூன்று கிலோ கறித்தூள் கேட்டிருக்கிறோம். மற்றது வந்து இது செஸ்டா தேயிலை வந்து நாங்கள் அரை கிலோ வேண்டி வச்சுருக்கிறோம். டெஞ்சால வந்து ஒரு கிலோ பைத்தமணியாரம், ஒரு கிலோ தட்டை வடை, பருத்தித்துறை தட்டை வடை, மற்ற உளுத்தம்மா வந்து ரெண்டு கிலோ, அரிசி மா வந்து மூன்று கிலோ, குரக்கன் மா வந்து ரெண்டு கிலோ, இறால் கருவாடு வந்து ஒரு கிலோ. ஓகே, இவ்வளவும் இப்போ நாங்கள் அனுப்ப போகிறோம். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு இந்த நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நம்ம போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் என்ன என்ன சாப்பாடு செஞ்சு காட்ட போகிறோம்னு சொன்னால் எள்ளுமா தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஆனால் இப்போ எங்களுக்கு நைட்டு டைம் ஆயிட்டுது, எங்களுக்கு நேரமே இல்லை. அதனால் என்னென்னு சொல்கிறது, வெளியால் கட்டிங் செய்கிறேன்னு சொன்னால் வெளிச்சம் காணாது. இப்படியே எங்களோட வீட்டுக்குள்ளேயே வச்சு இந்த சாப்பாட்டு மேசை அடியில் வச்சு இந்த கட்டிங்கை சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த எள்ளுமா வந்து நல்ல சத்தாக இருக்கும், நல்ல சின்ன பிள்ளைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவினோம். கண்டிப்பாக முந்தைய காலத்துலையெல்லாம் அந்த டுசுவிலையெல்லாம் அப்படியே எள்ளுமா செய்து போட்டு டுசுவில் சுற்றி அப்படி தான் எல்லாம் கடையிலெல்லாம் நாங்கள் வேண்டுறது. உண்மையிலே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கோ, இன்னி இல்லை அந்த டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நல்ல சத்தாகவும் இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்கோ. அந்த கடலை மா மாதிரி இருக்கும் இந்த எள்ளு மா வந்து சாப்பிடக்குள்ள. ஆனால் கடலை மாவை விட சத்து கூடவும் இருக்குது இந்த எள்ளு மாவில், அதோட டேஸ்ட்டும் கூடவா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடணுன்றதுக்காக தான் நான் செஞ்சு காட்டுறேன். எனக்கு டைம் இல்லை சாப்பாடு செய்கிறதுக்காக. இராவண்டாலும் நாங்கள் ஒரு சாப்பாடு செய்வோம்னு சொல்லி இப்போ வலிக்கிட்டு இருக்கிறேன் இந்த நைட்டு நேரம். உண்மையில் நாங்கள் தெரியும் தானே உங்களுக்கு எல்லாம் எனக்கு சரியான வேலைகள், அதோடையும் இப்படி எல்லாம் செஞ்சு காட்டணுன்றது தான் எனக்கு விருப்பம். அப்போ வந்து இப்போ இந்த சின்ன ஒரு இது வந்து கிண நேரமாகாது, உங்கள்கிட்ட இந்த பொருள்கள் இருந்தால் சடாரண்டு செய்யக்கூடிய வேலை தான். வாங்க இப்போ நாங்கள் இந்த எள்ளு மாவை எப்படி செய்யலாம்னு வலிக்கிடலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் அந்த எஸ்டி ஃபேமிலியையும் ஒரு கால் கவர் பண்ணினீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த இதே கப், இந்த கப்பால் தான் எல்லா பொருளும் எடுத்துருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப் எள்ளு எடுத்துருக்கிறேன், நல்ல வெள்ளை எள்ளாக எடுத்துருக்கிறேன். அதை நாங்கள் இனிமேல் வறுத்தெடுக்க வேணும். இஞ்சால பார்த்தீங்களோன்னு சொன்னால் உளுத்தம்மா எல்லாம் கோதெல்லாம் நீக்கி எல்லாம் க கழுவி காய வச்சு வறுத்தெடுத்த உளுத்தம்மா, அதுவும் அதே கப்பால் ஒரு கப். சீனியும் வெள்ளை சீனி எடுத்துருக்கிறேன், அதே கப்பாலேயே ஒரு கப் சீனி. மற்றது ஏலக்காய் தூள் தான். நீங்கள் விரும்பினா ஏலக்காய் தூள் போடலாம், இல்லைன்னு சொன்னால் போடாமல் விடலாம். இப்போ வந்து நாங்கள் இந்த எள்ளு இருக்குது தானே, நல்ல வெள்ளை எள்ளுஞ்சு பாருங்க, நல்ல வெள்ளை எள்ளு நல்ல வடிவாக கழுவி எல்லாம் நீட்டாக காய வச்சு எடுத்துருக்கேன். ஆனால் இப்போ வந்து நல்ல நீட்டாக தானே எள்ளு வாரபடியால் இந்த கழுவணுமென்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் கழுவுறண்டா கழுவி காய வைக்க வேணும். அதான் இப்போ இந்த ஈரத்தோடு வச்சு நாங்கள் இதண்டா கூட, ஆனால் அதை நாங்கள் வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ வறுத்தெடுப்போம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணிக்கொள்வோம். இப்போ அதில் வந்து ஒரு சட்டி ஒன்று வச்சுக்கொள்கிறேன். மெல்லிய அடுப்பு இதாக எரியிறதை விட்டு நீங்கள் இந்த எள்ளை வறுத்தெடுக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் எள்ளை சட்டியில் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து இதை நல்ல வடிவாக நாங்கள் நல்லா கருவை விடாமல் பொன்னுரமாக வறுத்தெடுப்போம். இன்னும் ஒரு எஸ்டி ஃபேமிலின்னு சொல்லி ஒரு சேனல் ஒன்று யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதே முறைக்கா சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் அது ஒரு இதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து நாங்களும் இந்த செல்வச்சன்னதி ஆலயத்தில் போடுற இதுகள் எல்லாத்தையும் உங்களுக்கு போட்டு கொண்டிருப்போம். அங்கே போய் நாங்கள் எப்படி எல்லாம் அடியார்களுக்கு உணவுகள் கொடுக்குறோமோ அதுகளெல்லாம் நாங்கள் அதில்
அது மாதிரி அங்கே நாங்கள் வெளியில் போய் வர வீடியோ.
ம் அண்டை கண்டைக்கெல்லாம் அதை போட்டு கொண்டிருப்போம். என்னென்னு சொன்னால் இதண்டா நாங்கள் அடுத்தடுத்த நாள் தான் போடுவோம். எங்களுடைய இந்த Tharmini Vlogல இது வந்து நாங்கள் அண்டை கண்டைக்கு போடுவோம். இதுலேயும் நாங்கள் வேறு வேறு வீடியோ போட்டு கொண்டிருப்போம். கண்டிப்பாக நீங்கள் அதையும் என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளும் அதே முருக்கா ஒரு ஒரு அமர்த்தல் ஒன்று அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு என்னென்னு சொன்னால் அது வந்து இப்போ இதண்டோட மடியில் கவர் பண்ணத்தான் வேணுமேனு சொன்னால் எல்லாருக்கும் அந்த நாங்கள் சாப்பாடுகள் போடக்குள்ளே நாங்கள் இதுலேயும் போடுவோம் அதுலேயும் போடுவோம். அதனால தான் என்னென்னு சொன்னால் எல்லாத்தையும் இப்போ அதை கொண்டு வந்து இதில் போட்டு கொண்டிருக்க தங்களோட வீடியோ காண இல்லைண்டி நம்ம இப்போ ரெண்டு வீடியோ செய்கிறோம். சில வேளைகளில் உணவை கொண்டு போய் காலையிலையும் மாலையிலையும் கொடுக்குறபடியாக இந்த வீடியோவை கவர் பண்ணி விடையலாமல் இருக்கா. இப்போ அவியல் அவியல் தங்கட தங்கட வீடியோ காணையிலேன்னு சொல்கிறபடியாக நான் இதிலும் அதில் விட்டேன்னு சொன்னால் எங்களுக்கு அவியல் பார்க்குறவியலுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். டக்குன்னு இன்றைய வீடியோ நாங்கள் நாளைக்கு விட்டுட்டான்னு சொல்லி அப்போ ஒரு ஆளுன்ற வீடியோ அண்டைக்கே வரும், நாங்கள் கொடுத்த அண்டைக்கே வரும் எங்களுடைய எஸ்டி ஃபேமிலியில். உண்மையில அதை சப்ஸ்கிரைபர் காணாதபடியால் இந்த சில பேருக்கு அடிக்காது, லேட் ஆகுதான் பெறுறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு எங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பேருக்குள்ள சப்ஸ்கிரைபர் மேலே வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அடித்த உடனே வரும். இப்போ வாங்க நாங்கள் இந்த எள்ளை பார்ப்போம். இந்த எள்ளை வந்து கன நேரமாக வறுக்க வேண்டாம், கறக்கக்கூடாது. பாருங்கோ உங்களுக்கு தெரியும், மெல்லிய ஒரு ப்ரௌன் கலர் வேறு நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்வோம்.
இப்போ வந்து நாங்கள் சட்டியோட விடக்கூடாது, வந்து கருத்துடும். இப்போ வந்து நாங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றுவோம். இப்போ வந்து இதை வந்து நல்ல வடிவாக பரவி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வடிவாக ஆறணும். ஆறுனா தான் எங்களுக்கு மிக்சி கப்பில் போட்டு அடிக்க நல்ல சூடு இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறட்டுக்கும். ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இது அப்படியே கிடந்து ஆறட்டுக்கும் இந்த எள்ளு. இப்போ வந்து எங்களுக்கு எள்ளு எல்லாம் மாறிட்டு பாருங்க, அந்த கலரெல்லாம் நல்ல ஒரு வேறு கலராக இருக்குது. வெள்ளையாக இல்லை எள்ளு இருந்தது, இப்போ என்ன கலரு?
ஒரு மெல்லிய பவுன் கலராக வந்துட்டு
பொன் கலராக வந்திருக்கு. அதே மாதிரி உளுத்தமாவும் நல்லா கோதெடுத்து நல்லா வெள்ளையாக எடுக்கணும். நல்லா கோதெல்லாம் நீக்கின வெள்ளை உளுத்தமாக தான் நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இந்த வெள்ளை உளுத்தம்மா, இந்த உளுத்தம்மா வறுத்த உளுத்தம்மா வறுக்கணும். உளுந்த வறுத்தெடுத்து நீங்கள் மிக்சி மிக்சி கப்பில் போட்டு அடித்து எடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஆனால் கர் கருப்பாக இருக்கக்கூடாது. ரெண்டா இப்போ வந்து வெள்ளை மாவாக இருக்காது. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் கருப்போடையும் போட்டு அடிச்செடுக்கலாம் மிக்சியில். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எள்ளை இந்த மிக்சி கப்பில் போட போகிறோம். அரைவாசி எள்ளும் அரைவாசி உளுத்தம்மாவும் இதுக்குள்ளே போட போகிறோம். ஏன்னாண்டா தனியாக எள்ளி அடிச்சிங்களன்னு சொன்னால் அப்படியே என்ன செஞ்சுலுங்க, அவன் மிக்சியில் போய் அப்படியே ஒட்டும் எண்ணெய் வேற வழி.
அப்படியெல்லாம் குழஞ்சி போடும். என்ன வர வைக்கிறோம்.
ஆ ம் இப்போ அரைவாசி போட்டுட்டேன்னா, இப்போ அரைவாசி போட்டாச்சு. அரைவாசி எள்ளை வைக்க போகிறேன். இதுலேயும் அரைவாசி உளுத்தம்மாவை போடுவோம் இந்த எள்ளோட சேர்த்து. அரைவாசி சீனி போடுவோம். நீங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்கோ. ஓகே, சீனியும் போட்டாச்சு. அதோட இந்த வறுத்து நல்ல வடிவாக இடித்து வச்சுருக்கிற ஏலக்காய் அதுவும் கொஞ்சமாக இப்படி இதுக்குள்ளேயே போடுறேன். இது வந்து பெரிய வேலை இல்லை, எல்லாம் அடுக்கு பண்ணி உளுத்தம்மா எல்லாம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் பெரிய வேலை இல்லை. இந்த ஏலக்காய் இது வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் போடாமல் விடலாம். இந்த இப்படியே போட்டு நாங்கள் இதை வடிவாக அடிச்செடுப்போம். ஓகே, நாங்கள் இப்போ அடிச்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இப்படியே இருக்கோம் நிப்பாட்டி நிப்பாட்டி இதை தட்டி கொடுக்கணும். தட்டி கொடுத்தா தான் ஃபுல்லாக அடிக்கும். இங்கே பார்த்தீங்களா வாசமாக கிடக்கு இங்கே தெரியுதா?
அது அடி நல்ல வாசம். அடிவாட்டு எடுத்தாது. ஓ, நல்ல அடிவாட்டு எடுத்தாது.
இன்னும் கொஞ்சம் அடிச்சா தான் நல்லா இருக்கும். சேரணும் மேலே இப்படி கிண்டி போட்டு வடிவாக சேரணும். என்ன சொன்னால் அது கிண்டாமலுக்கு சேராது. அப்போ இப்படி வடிவாக கிண்டி கொடுத்தோம்டா நல்ல வாசமாக இருக்குது. எள்ளு தான் வாசமாக இருக்குது. என்ன நான் சொன்ன மாதிரி அளவாக போடுங்கோ, நல்ல டேஸ்ட்டாக சாப்பிடுவீங்க.
எள்ளு வாசம், ஏலக்காய் வாசம்.
இப்போ வந்து நாங்கள் நிப்பாடி கொள்ளுவோம். ஓகே, பார்ப்போம் உங்களுடைய எள்ளு மாவை. சூப்பர். ஓகே, இனிமேல் இதை வந்து வேறு ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். எப்படி இருக்கு
நல்ல வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்கா.
இந்த பார்த்தீங்களா? இந்த எள்ளுமா, அந்த எள்ளை போட்டால் எண்ணெய் இல்லை வேறு இது அந்த உளுத்தமாக தான் இந்த உளுத்தம்மா சீனி எல்லாம் சேர்ந்து அந்த உறுதியாக வந்திருக்கு பார்த்தீங்களா?
கடையில் நல்ல விலையான பொருள் இப்படி செய்யவே இல்லை.
இது இப்போ இல்லை, இப்போ இப்போ தட்டுப்பாடு. என்னடா செய்கிற காக்கள் இல்லை. ஆனால் அவ்வளவும் உடம்புக்கு இப்போ இப்போ பொறுங்க வேறு உறவுகளை இப்போ கேட்க போயின இப்போ இதை கண்டு உடனே ம் கிடக்கிற மிச்ச எள்ளையும் அதே மாதிரியே எள்ளை போடுவோம்.
எள்ளுமாண்டு
அடுத்தது வந்து உளுத்தம்மா போடுவோம். அடுத்தது மிச்ச சீனி இவ்வளவும் தான். அடுத்தது கொஞ்சமாக இதுக்குள்ள இதுக்கு ஏற்ற மாதிரிக்கு முதலுக்கு ஏற்ற மாதிரிக்கு தான் ஏலக்காய் போடணும். இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரிக்கும் கொஞ்சமாக ஏலக்காய் போடுறேன். இதே இப்போ வடிவாக நாங்கள் பூட்டிட்டு நல்ல வடிவாக அதே மாதிரி அடிச்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் அடிச்சிட்டோம். வாங்கோ அடுத்த மாவும் எள்ளுமா. பார்த்தீங்களே, நல்ல வாசம்தான் பெறுது.
நல்ல வாசமாக இருக்குது. பார்ப்போம் இப்படி சூப்பர்.
இப்போ இவர் பேக்கில் போட்டு பார்த்த வேறா போட்டு
நான் கொஞ்சம் போட்டு பார்த்தா ஆமாம், அது ஆசை விடையெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற எல்லாரும் இது சிம்பிளாக செய்யலாம், செய்து பாருங்க கண்டிப்பாக.
ம் கண்டிப்பாக செஞ்சு வேறங்க, விட மாட்டீங்க.
குளிர்காலத்துக்கு இதமான சாப்பாடு தான்
ஓ
சூப்பர். இந்த சத்துமா முட்டை மாண்டாமல் இப்படி ஒன்று ஒட்டாது அந்த உளுத்தம்மா இந்த விளையாட்டு
இங்கே பார்த்தீங்களா? இங்கே இதை காட்டுங்க, மிக்சி கப்பில் ஒன்று மொட்டாமல் கொள். பார்த்தீங்களா? ஓகே, பார்த்தீங்களா? இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதோட இப்போ ரெண்டும் சேர்ற மாதிரிக்கு வடிவாக கலந்து விடுவோம். பார்க்கவே வாய் ஊறுது.
உண்மை. அந்த இதோட ஒரு பிளேண்டு குடித்தா ரைட்.
ஓ, ஆனால் நான் வந்து பாருங்க ரெண்டுமே சரிக்கு சரி எடுத்துறேன். உளுத்தம்மாவும் எள்ளும் அதே சரி, அதே ஒரு கப் ஒரு கப் எள்ளுக்கு ஒரு கப் உளுத்தம்மா, ஒரு கப் சீனி, சரியான பதமாக வரும். பேருந்து நீங்கள் கூட போட்டு விட்டீங்களோ சீனியை சரியான இனிப்பு நிற்கும். இன்னும் நீங்கள் குறைக்கணும்னாலும் சீனியை குறைக்கலாம், ஆனால் டேஸ்ட் இருக்காது. பேருந்து இதான் அளவு.
இதான் அளவு.
பாருங்க, சீனியே தெரிக்க இல்லை, நல்ல வடிவாக எங்களுக்கு மா ரெடி ஆயிட்டுது. இனிமேல் வந்து நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க ஆபம். டுசுவில்
கடையில் விற்கிற மாதிரி டுசியில் உருண்டையாக்கி சுற்றினா வர்றது கொண்டு எடுத்து தேவையான இடம் சாப்பிட்டு கொள்ளலாம்.
சுத்த போகிறோம். ம் இப்போ வந்து எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் டுசுவை நல்ல அளவளவாக வெட்டுவோம், சைஸ் சைஸாக.
வட்டி போட்டு
ஓகே, இதை வந்து இப்போ மூடிட்டு நாங்கள் சைஸ் சைஸாக இதை டுசுவை வெட்டி போட்டு என்ன செய்ய போகிறோம், சுற்றுவோம்.
சுற்றுவோம்.
இப்போ வந்து இந்த டுசு வந்து அந்த எல்லாரும் அந்த என்னென்னு சொல்கிறது, இது வந்து அந்த ஆயில் பேப்பர் மாதிரி, அதான் நான் வேண்டி இருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஒன்று எடுத்து அளவளவாக வெட்ட போகிறேன். இப்போ இதை வந்து ரெண்டாக மடிச்சுப்போம்.
மடிச்சுட்டு இதை வந்து இப்படியே ரெண்டாக வெட்டுவோம். முதல் ரெண்டாக வெட்டிட்டு அதே மாதிரி இதை பேருந்து இப்படி ரெண்டாக மடிப்போம். அதை நாங்கள் இப்படியே ரெண்டாக வெட்டுவோம். ஓகே, திருப்பவும் நாங்கள் அதை இப்படி மடிக்கணும். உங்களுக்கு அது தூரத்தில் ரெண்டு காட்டுறது தெரியுதோ தெரியாது. இப்போ வந்து அப்படியே மடித்து மடித்து கொண்டு வந்து வந்து இதே மாதிரி மடிச்சுட்டு இதை இப்படியே ரெண்டாக வெட்டுவோம். திருப்பவும் இப்போ திருப்பவும் நாங்கள் இதை இப்படி மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இதை இப்படி வெட்ட வேண்டிய இவ்வளவு தான் வேலை. ஓகே, இப்படி பாருங்க, இப்படி வெட்டிட்டேன்னு சொல்லி இப்போ வந்து இதை நாங்கள் இப்படி ஒரு இதில் வச்சுட்டு இப்போ இதில் ஒன்று எடுத்து இதில் மாவு வைக்க போகிறேன். இந்த மாவை பார்த்தீங்களா இப்படி வந்திருக்குன்னு சொல்லி இல்லை வாசமாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து இதில் நாங்கள் ஒவ்வொரு ஒரு கரண்டியாக எடுத்து இப்படி இதில் வைப்போம். அப்படியே நீங்கள் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ இது வைங்க. ஆனால் இதை விட அரைவாசி தான் வச்சு தருவீங்க வேணா.
கடையில் இதோட இரவாசி தான் வரும்.
ஓ, இப்படியே நாங்கள் இப்படியே சேர்த்து இப்படியே மடிக்க வேண்டிய இப்படி தான் எள்ளுமா உருண்டை வரும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் பெருசாகவும் செய்யலாம். ஆனால் இது போல் உதாரதே பெரிய இது.
இதுக்கு ஒரு புலம்ஸ் வைக்கலாம் நாங்கள்.
புலம்ஸ் புலம்ஸ் வைக்கலாம், விரும்பினா புலம்ஸ் வைக்கலாம். இதே மாதிரி இந்த இது நான் இப்போ சுற்றின புளியோ தெரியாது என்ன சொல்ல இன்னும் கொஞ்சம் அகல பேப்பராக எடுக்கலாம் விரும்பினா. ஆனால் இது காணும், தாராளமாக காணும். சதுரமாக இருந்தாலும் நல்லா இருக்கும் தான். ஆனால் நான் மாவை கொஞ்சம் கூட வச்சுட்டேன்னு தெரியும். ஆனால் கொஞ்சமாக தான் வைப்பினோம். நான் வந்து இப்படி ஒரு கரண்டியாலேயே வைக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு ம் அது கடைசி மட்டும் கூட்டுப்படாது. என்ன இப்படி சொல்லட்டு,
கொட்டுப்பா
இவ்வளோதான் வேலை. அப்படி எடுத்து சாப்பிட இப்படி இருக்குமா?
ஒவ்வொரு நாளும் முடிய ஒரு டீயோ பிளேண்டியோ குடிக்க ராய்
ம் இப்படியே என் கையிலையும் வச்சு கொண்டு இப்படி போடலாம். இது இன்னும் சுவம். அப்படி கீழே வைக்கிறதையும் பார்க்க இப்படியே கையில் வச்சு கொண்டு இப்படி போடுறது இன்னும் சுவம். இங்கே பார்த்தீங்களே சுழட்டு.
டக்குன்னு ஒரு சுழட்டு
இப்போ அதுலேயே வச்சு வச்சு எடுக்கிறது இப்போ பெரிய கஷ்டம்.
கஷ்டம்.
இப்படி கடைக்காரன்டா இப்படி தான் செய்வாங்க. இங்கே இப்படி கையில் வச்சு போட்டு மழை மழைன்ட்டு இப்படி ஒரு கரண்டி போடுறோம், இப்படி போத்துறோம். இதாண்டா புல உம்மாடுது. இந்தா நான் இப்படி தான் வெட்டிக்கிற டுசு கண்டேன். அதான் நான் வெட்டினேன். அப்படி கடைக்காரரெல்லாம் அங்கே இப்போ ஒரு ஒரு கம்பெனியெல்லாம் போய் பார்க்குறானே என்ன மாதிரி செய்யணும் பண்ணுறது. இப்படி ஒரு சுழட்டர் இப்படி தான் செய்கிறவ. இப்படியே போட்டு போட்டு சுற்ற வேண்டிய பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இந்த எல்லா எள்ளு மாவும் எல்லாம் மொயில் பேப்பரில் வச்சு சுற்றியாச்சு. இந்தா உங்களுக்கே பார்த்தா விளங்கும் எப்படி வழியாக இருக்குது. இனிமேல் வந்து இதை சாப்பிட்டு பார்க்கணும் என்ன. எல்லாம் ஃபுல்லாகவே சுற்றியாச்சு. எனக்கு அளவாக வந்திருக்கு பார்த்துக்கணும், நல்ல வடிவாகவும் இருக்கு என்ன,
நல்லா பார்க்கவே வழியாது, நல்ல டேஸ்டான ஐட்டம்.
சூப்பரே.
நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க.
இது என்ன சும்மா இது விளையாட்டுன்னு இல்லை, நல்ல சத்து சாப் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பார்த்தீங்களா, நான் ஒரு கொஞ்ச நேரம் தான் டக்குன்னு செய்துட்டேன். கண்டிப்பாக உளுத்தமாக இருந்தால் நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க.
சின்ன பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிடுவோம்.
பிள்ளைகளுக்கு கொடுத்து பழகுங்க, நல்லா இருக்கும். சத்து கூட தானே. எள்ளுப்பா இல்லாட்டாலும் இதை சாப்பிட்டா கூடிய நல்லது. இது வந்து நல்லா ரொம்ப நாளாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட என்னென்னு சொல்கிறது, ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட மட்டும் இருக்கும் இந்த இந்த எள்ளுமா.
எள்ளையும் சீனியும் உளுத்தமாயம் போட்டால் இடிச்சா எள்ளுப்பா, இதை வச்சு கலந்தா எள்ளுமா.
எள்ளுமா ஏன் ஆறு மாதம் மட்டும்? இது எங்களுக்கு இது கொஞ்சம் தானே டக்குன்னு. இது வந்து மூன்று நாலு நாளில் இதே ஒரு ஜூஸு பிச்சு சாப்பிட்ட உடனே ஒரு வாய் தான் அப்படியே சாப்பிட்டு கொள்ளலாம். உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதோட இனிமேல் இப்போ வந்து நான் ஒரு நல்ல ஒரு பிளேண்டி ஒன்றை போட்டு இப்படி எப்படி இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு கடையில் வாங்குற மாதிரி ஒன்றை பார்த்து இப்படி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்கோ. இப்போ வந்து பிளேண்டி எல்லாம் மாற்றி கொண்டு வந்து வச்சாச்சு பார்த்தீங்களா. மாற்றி சாப்பிட்றதுக்கு வாங்கோ. எள்ளுமா ஓப்பன் பண்ணுவோம். ஓடியாங்கோ. இந்த கடையில் வாங்கி வந்து வந்த மாதிரி இருக்குது எனக்கண்டா பாருங்கோ. இந்த இப்படி தான் கடையில் வாங்கினது. இதுக்குள்ளே வந்து ப்ளம்ஸ் இவர் சொன்ன மாதிரி ப்ளம்ஸ் எல்லாம் நடுவில் வச்சு வரைஞ்சிட வழியில்லை, நான் வைக்க இல்லை. இப்படியே தான் சாப்பிட்றவையா. இந்தா உங்களுக்கு எள்ளுமா வடிவாக தெரியுது. இந்தா அந்த கட்டி போட்டு நல்லா உருண்டையாக வந்திருக்குது. இங்கே இப்படி இப்படி தான் நக்கி நக்கி சாப்பிட்றோம். ஒரு ஆள் கொண்டு காணும் தானே. ஆனால் நான் வந்து கரண்டியால் சாப்பிட போகிறேன். வாங்கோ. இங்கே வேறுங்க, இன்னும் என்ன கட்டியாக வந்திருக்கண்டு. இங்கே வேறுங்க, இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு வெதரட்டே
வேணாம் வேணாம்.
எப்படி இருக்கு. ஓகே, வாயால் பேச்சு வராத அப்படியே உச்சியில் போய் பிடிக்குதுங்க அந்த எள்ளு.
டேஸ்ட்
ம் அப்படியே உச்சியில் போய் பிடிக்குது. அப்படியே போட்டதும் அப்படியே கரைஞ்சி கொண்டு போகுது.
யாருக்கு தான் பிடிக்காது?
நல்ல சுவை, எல்லாம் கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க அப்படி.
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் தம்பியெல்லாம் எங்கள் உள்ளுக்குள்ளே நிற்கிறார். அவருக்கு இந்த இதுகள் நல்லா பிடிக்கும். ஆள் ஆளுண்டே வேற இல்லை. அங்கே ஏதோ ஏதோ படிப்பு நடக்குது, ஏதோ உள்ள அங்கே கதைச்சு கேட்குது பாருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் இல்லையா டேஸ்ட்டாக இருக்கா? உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கா? ஆ பள்ளிக்கூடம் போகிற வகுப்பு அந்த முந்தியெல்லாம் ப படிக்க போகிற நேரங்களில் அப்படியே பயந்து போய் அப்படியே கொட்டி இப்படி டுசுவோட கொட்டி சாப்பிட ஒரு தானே ரெண்டு பேர்.
ஆ.
ம் தரமா. அதோட இதை வினை கட்டாது வந்து நான் குடிச்சு குடிச்சு சாப்பிடணும். சூப்பராக இருக்குது. இதுக்குள்ளே வந்து இனிப்பு போடையில நான் வெறும் பிளேண்டி. உண்மையில நீங்களும் நாங்கள் விளையாட்டு விளையாட்டாக கதைப்போம். எப்போவும் நீங்கள் செஞ்சு சாப்பிடணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சு காட்டி கொண்டிருக்கிறேன். உண்மையில எள்ளுமா வந்து பெருசாக ஒருத்தருக்கும் தெரியாது, எனக்கே தெரியாது. நானா நானாக தான் எனக்கு என்ன உதவியா அந்த கடவுள் தான் எனக்கு எல்லாம் வழி விட்டு கொண்டிருக்கிறார். நானா நானாக தான் ஒன்று ஒன்றா செஞ்சு செஞ்சு பழகி கொண்டிருக்கிறேன். யாரையும் போய் கேட்குறதும் இல்லை. சில சில விஷயங்களை தான் யாரையும் கேட்பேன். இதிலெல்லாம் நானாகவே செஞ்சு செஞ்சு பழகி கொண்டிருக்கிறேன். பார்ப்போம் என்னென்று எள்ளுமா செய்கிறேன் என்னென்று எள்ளுமா செய்கிறேன்னு நானும் யோசிச்சு யோசிச்சு கொண்டிருந்தேன் நான் என்று சொல்லி முந்தைய ஒரு காலம் என்னவோ யாரோ உளுத்தம்மா போடுறேன் என்று சொல்லி நான் அறிஞ்சினான். அப்போ சட்டியாக அப்படியே விற்கிது, அது இருக்குது அந்த கடையில் எப்படி விற்கிறோமோ அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இனிமேல் வந்து நாங்கள் இன்னும் இரவு சாப்பிடையில எனக்கு இதையும் இதையும் பிளேண்டியும் குடித்தாலே சரி போலடா எனக்கண்டா. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேன், செஞ்சு சாப்பிட்டு கொள்ளுங்க, பிள்ளைகளுக்கும் கொடுத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உறவுகளை இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.